அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையில் முதுமையை பற்றி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல என்ன சொல்லுகிறான்? முதியவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், முதியவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், முதுமை என்பது எப்பேற்பட்ட ஒரு நிலை என்பதை பற்றியெல்லாம் திருமறையிலும் ஹதீஸிலும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்லி தந்த, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளை எல்லாம் இந்த ஒரு கேட்டு பேசி தெரிந்து அமல் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சூரா யாசீன்ல பேசும் பொழுது வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்கி அஃபலா தஅகிலூன் என்று சொல்லுகிறான். அஃபலா யஅகிலூன் என்று சொல்லுகிறான். இந்த ஆயத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நமக்கு விளங்குற மாதிரி சுருக்கமா சொல்லணும்னா, உங்களுக்கு வயது கூட கூட உங்களுடைய அந்த படைப்பு என்பது தலைகீழாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது குழந்தை பருவத்திலிருந்து ஒரு மனிதன் தன்னுடைய ஆயுளை துவக்குகிறான். குழந்தை பருவம் கொஞ்சம் கொஞ்சமாக வாலிபத்தை அடையும். வாலிபம் என்பது உச்சம். வாலிபத்திலிருந்து மீண்டும் வயோக வயோதிகத்தை நோக்கி இறங்கும் பொழுது அவன் மீண்டும் குழந்தை பருவத்தை நோக்கி வந்து விடுகிறான் என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய கருத்து. பொதுவாக மனிதனுடைய அந்த படிநிலை என்பது எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னா, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சூரா அத்-தஹ்ர்ல பேசும் பொழுது லம் யகுன் ஷைஅன் மத்கூரா,
அதாவது சுட்டி காட்டுவதற்கு தகுதியில்லாத ஒரு அம்சமாக மனிதன் இருந்தான். மனிதன் என்பவன் ஆரம்பத்தில் அவனுடைய முதல் நிலை என்ன அப்படின்னா, மொத்தம் பத்து நிலை சொல்றாங்க. அதுல முதல் நிலை என்ன அப்படின்னா, இதுதான் மனிதன் என்று சுட்டி காட்டுவதற்கு இங்கே ஒன்றும் இல்லை என்கிற அளவுல லாஷையாக எதுவும் இல்லாத நிலையில் இருந்தான்.
அல்லாஹ் அதுல இருந்து எங்க கொண்டு வரான் அப்படின்னா, இரண்டாவது கட்டம் மண். மண்ணிலிருந்து தான் அல்லாஹ் படைக்கிறான். மண் என்பது மனிதனுடைய இரண்டாம் படிநிலை. மூன்றாவது நுத்துஃபா என்று சொல்லப்படக்கூடிய இந்திரிய துளி, அதாவது உயிரணுவாக மனிதன் இருக்கிறான். நான்காவது அலகா, அலக் என்று சொன்னால் இரத்த கட்டியாக தாயின் கர்ப்பப்பையில் இருக்கிறான். ஐந்தாவது சதை பிண்டமாக தாயின் கர்ப்பத்தில் இருக்கிறான். ஆறாவது படிநிலை என்பது குழந்தையாக இந்த உலகத்திற்கு பிறந்து வருகிறான். அங்கு அங்கிருந்து ஆரம்பமாகுவது குழந்தை பருவம்.
அதற்கு பின்னால் முப்பத்தி மூன்று வயது வரை வாலிப வாலிப பருவம். குழந்தை பருவத்திலிருந்து டீன் ஏஜ்னு சொல்றாங்க இல்லையா, பதினோரு வயது, பதினொன்னை தாண்டி டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன், அதாவது பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்திலிருந்து பத்தொன்பது வயது வரை உள்ள பருவம் என்பது டீன் ஏஜ். அது வாலிபத்தை நெருங்கக்கூடிய பருவம். அது வரைக்கும் குழந்தை பருவம், குழந்தை பருவத்திலிருந்து வாலிப பருவம், வாலிபத்திலிருந்து முதுமை பருவம். முதுமைதான் எட்டாவது நிலை. அதற்கடுத்தது ஒன்பதாவது ஒரு நிலை இருக்கிறது, அதுதான் அறுதலுல் உமுர் என்று குர்ஆன் பேசக்கூடிய ஒன்பதாவது நிலை. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு கேவலமான ஆயுள் அப்படின்னு சொல்லலாம். சரியாக அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா, அறுதலுல் உமுர் அப்படின்னு சொன்னா முதுமைக்கு அடுத்த நிலை கேவலமான ஆயுள், அதாவது தன்னுடைய எல்லா தேவைகளுக்கும் பிறரை சார்ந்திருக்கக்கூடிய நிலைதான் அறுதல் உமுர்.
குடுக்குடு கிழவன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது படுத்த படுக்கையில் இருக்கக்கூடிய வயதானவர்கள், முதியவர்கள், இதுதான் அர்தலுல் உமுர். பத்தாம் நிலை எல்லாவற்றுக்கும் கடைசியாக மவுத், மரணம்.
நாம இந்த ஆயத்தை கவனிக்கிறோம் மீண்டும். வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்கி அஃபலா யாகிலூன். அல்லாஹ் சொல்றான், யாருக்கு நாம் ஆயுளை கூட கூடுதலாக கொடுத்திருக்கிறோமோ அவர்கள் படைப்பில் பின்னோக்கி வந்து விடுவார்கள், மீண்டும் குழந்தை பருவத்திற்கு மாறி விடுவார்கள். அதாவது வயசாயிருச்சுன்னா குழந்தைகளுக்கும் வயோதிகர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது, ரெண்டு பேத்துக்குமே பல்லு இருக்காது, குழந்தைகிட்டையும் பல்லு இருக்காது, வயோதிகர்களுக்கு எல்லா பல்லும் விழுந்து மீண்டும் பொக்கை வாயாக இருப்பார்கள். குழந்தை ஏதாவது ஒண்ணு பேசும், ஏதாவது ஒரு சேட்டை செய்து கொண்டிருக்கும். வயோதிகர்கள் ஒரு வயதை கடந்ததற்கு பின்னால் அவர்களும் ஏதாவது ஒரு சேட்டையை, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருப்பார்கள். இப்படியாக குழந்தைக்கும் முதுமைக்கும் ஏராளமான ஒற்றுமை இருக்கிறது. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கிறது. என்னன்னா, குழந்தை செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகளையும் ரசிக்கக்கூடிய இந்த சமூகம் முதியவர்களை ரசிப்பதில்லை, குறைந்தபட்சம் முதியவர்களை மதிப்பது கூட இல்லை. குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை அது என்ன அப்படின்னு கேட்பாங்க ஒரு குழந்தை. நம்ம அது வந்து ஒரு பொம்மை அப்படின்னு பதில் சொல்றோம்னு வைக்கல, மீண்டும் கேட்கும், மீண்டும் கேட்கும், மீண்டும் கேட்கும், பத்து தடவை பதினஞ்சு தடவை கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தாயும் தகப்பனும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் வயோதிகத்தை அடைந்ததற்கு பின்னால் அந்த வயோதிகர் நம்முடைய பெற்றோராக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது நெருக்கமானவர்களாக இருக்கலாம். ஒன்றுக்கு இரண்டு தடவை பேசிட்டாங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அப்படின்னா உடனே வாயை மூடுங்க, அமைதியா இருங்க, திரும்ப திரும்ப பேசாதீங்கன்னு நாம சொல்லுவோம். சரியா? அப்ப குழந்தையும் வயோதிகர்களும் ஒன்றாக இருந்தாலும் கூட குழந்தையின் பருவம் ரசிக்கப்படுகிறது, வயோதிகத்தினுடைய பருவம் என்பது மனிதர்களால் மதிக்கப்படுவது கூட இல்லை என்பது கவனத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். எதை விட்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது அறுதலுல் உமுரை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். அதாவது கேவலமான ஆயுள் கொடுக்கப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. அதை விட்டும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக பாதுகாப்பாயாக அப்படின்னு துஆ செஞ்சிருக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி காலகட்டமும் கூட அப்படித்தான் இருந்தது. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய கடைசி காலகட்டத்துல நடக்க முடியாத அளவிற்கு உடலில் வியாதிகள் வந்து, அதாவது உடல்நிலை சரியில்லாமல் போய் நடக்க முடியல. அப்பாஸ் ரலியல்லாஹுடைய கையில தோல்ல ஒரு கை போட்டிருக்கிறாங்க, பக்கத்துல இன்னொரு சஹாபியினுடைய கையில தோல்ல இன்னொரு கை போட்டிருக்கிறாங்க. கால்கள் பூமியில் கோடு போட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில பள்ளிவாசலுக்கு வந்தாங்க.
அதாவது நடப்பதற்கு பிறருடைய உதவியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட ஆரம்பித்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர் கைப்பற்றப்பட்டது. அப்ப ஒரு வாழ்வுக்கு ரசூலுல்லாஹ் எப்படி முன்னுதாரணமோ அதே போல ரசூலுல்லாஹின் மரணமும் இந்த சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது.
இப்ப இந்த மேல சொன்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, எத்தனை ஆயுள் வரை வேண்டுமானாலும் நாம் வாழ்ந்து கொள்ளலாம். அதாவது நூறு வயசு வாழ்றது, நூத்தி இருபது வயசு வாழ்றதுங்கிறது இந்த ஆயத்தை கேட்டு நம்ம ரொம்ப நீண்ட ஆயுசு வாழக்கூடாதோ அப்படிங்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் வாழலாம். ஆனால் வாழும் வரை நாம் யாருடைய தேவையையும் முன்னிருந்து வாழ்ந்துவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஷரியத் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம். அதுதான் அழகான வாழ்க்கை. அதாவது நம்முடைய உணவை நம்மளே சாப்பிட்டுக்கணும், நம்முடைய தேவைகளை நாமே பரிபூர்ணம் செய்து கொள்ளணும், நிக்கணும், நடக்கணும், ஆரோக்கியமாக இருக்கும் வரை வாழ்ந்துவிட வேண்டும். ஆரோக்கியம் தவறுகின்ற பொழுது, நம்முடைய முதுமை நம்மை மிகைக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு முடித்துக் கொள்ளப்பட வேண்டிய தருணம் என்பதையும், அதை தாண்டி பிறரிடத்தில் தேவையாகக்கூடிய அளவிற்கு நாம் இருக்கக்கூடாது என்பதையும் தான் இந்த ஆயத்தும் ஹதீஸும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்வும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய அம்சமாக இருக்கிறது. முதியவர்களுடைய விஷயத்தில் மார்க்கத்தின் வழிகாட்டுதல் என்ன? அதாவது வயதா வயதானவர்களிடத்துல நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது நாம் எல்லாம் பிரபல்யமாக அறிந்திருக்கக்கூடிய ஒரு ஆயத்து தான். வலா தகுல்லஹுமா உஃபின். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது அவர்களை பார்த்து சீ என்று சொல்லாதே, சி என்று கூட சொல்லாதேன்னு சொல்றான். அதாவது இந்த சமகாலத்தில் நாம பார்க்கிறோம், வாட்ஸ்அப்ல கூட சமீபத்துல வந்த ஒரு காணொளி ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதை பார்த்து நம்ம நம்மளால கொஞ்சம் கூட தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு சொத்து பிரச்சனைக்காக, தனக்கு சொத்து கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக பெற்ற தந்தையை ஒரு பையன் அடித்தே கொள்ளுகிறான். அடிக்கிற அடியில என்ன செய்யறான்னா அந்த தகப்பனார் இறந்து விடுகிறார். ஒரு எதிரியை விரோதியை தாக்குவதை போல ரொம்ப கடுமையாக தாக்குறான். ஆனா குர்ஆன் என்ன சொல்லுது? சீனு கூட சொல்லாதேன்னு சொல்லுது. ஆனால் இந்த காலத்துல நாம் கவனிக்கிறோம், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரையும் இது மாதிரியான நிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். நான்கு விதமான வழிகாட்டுதல்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். முதல் விஷயம் சீ என்று சொல்லாதே. ஆஹ் இந்த நேரத்தில் நாம கவனிக்க வேண்டிய ஒரு ஹதீஸ், ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேசுவார்கள், நீங்கள் அணிவதற்காக சட்டையை எடுக்கிறீர்கள். அத்தாவா அம்மாவா வயசானவங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீங்க என்ன செய்றீங்க? உங்களுடைய சட்டை மேலாடையை எடுக்கிறீர்கள். அதுல ஏதாச்சும் ஒரு தூசி இருக்குது. வேகமாக நீங்கள் அந்த தூசியை உதறுகின்ற பொழுது அந்த தூசி உங்களுடைய பெற்றோரின் மீது பட்டுவிடக் கூடாது, அதன் மூலமும் கூட அவர்கள் நோவினை பட்டுவிடக் கூடாதுன்னு சொல்றார். இரண்டாவது, வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள். அங்க போ, இங்க வா, உட்காரு, எந்திரி, ஏன் எப்ப பார்த்தாலும் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கிற, இது மாதிரியான கடினமான சொற்களை கொண்டோ அல்லது கேவலமான வார்த்தைகளை கொண்டோ நீங்கள் பெற்றோரை ஏசாதீர்கள். மூணாவது அல்லாஹ் வழிகாட்டுதல் சொல்றான், குல்லஹுமா கவுலன் கரீமா, பெற்றோரில் இருவரோ இருவரில் ஒருவரோ வயதான நிலையில் உங்களிடத்தில் இருந்தால் அவர்களை பார்த்து சீன்னு சொல்லாதீங்க, அவர்களை விரட்டாதீர்கள். மூன்றாவது சொல்றான், கவுலன் கரீமா, கண்ணியமான வார்த்தையை பேசுங்க.
பெற்றோரை பார்த்து கண்ணியமாக பேசுங்கள், மரியாதையாக பேசுங்கள். இந்த உலகத்தில் மதிக்கப்படுவதற்கு தகுதியான, சஜிதா செய்வதற்கு கூட தகுதியான ஒரு உயர்தரமான ஒரு சொந்த பந்தம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னா பெற்றோர்கள், அதிலும் முதுமையை அடைந்த பெற்றோர்கள் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அவர்களை போல இந்த மண்ணில் மதிக்கப்பட வேண்டிய அம்சமாக நிச்சயம் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள், அல்லாஹ் இருக்க மாட்டார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன்ல அந்த வசனத்தில் தொடர்ந்து பேசுகிறான், வக்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அவர்களுக்கு இரக்கம் என்று சொல்லப்படக்கூடிய ரஹ்மத்தை நீங்கள் பரிபூர்ணமாக காட்டுங்கள், அவர்களின் மீது முழுமையாக இரக்கம் காட்டுங்கள்னு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான். ஆனால் இந்த இடத்துல நாம கவனிக்க வேண்டிய விஷயம், பெற்றோரா பெற்றோரா அல்லது காசு பணமா, பெற்றோரா மனைவி மக்களா, பெற்றோரா நண்பர்களா என்று வரும் பொழுது நாம் பெற்றோரை தேர்ந்தெடுத்து கொள்ளாத பட்சத்துல பெற்றோருக்காக, அதாவது மனைவிக்காக பெற்றோரை உதறி தள்ளுகிறோம், அல்லது சொந்த பந்தங்களுக்காக பெற்றோரை உதவி உதறி தள்ளுகிறோம், அல்லது வியாபாரம் விவசாயத்தை பார்க்கறதுக்கே நேரம் சரியா இருக்குது, அம்மாத்தாவை பார்க்க முடியலன்னு உதறணும் என்று சொன்னால், அவர்களை கவனிக்காமல் போனோம் என்று சொன்னால், எதை நாம் விரும்புகிறோமோ அதுதான் நமக்கு சோதனையாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் அப்படியே ஆக்கி விடுவான். பொண்டாட்டி எனக்கு முக்கியம், மனைவி முக்கியம், மனைவி சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக பெற்றோரை நீங்கள் நிந்தித்தால் அந்த மனைவி நிச்சயம் உங்களுக்கு சுகம் தரக்கூடியவராக, நிம்மதி தரக்கூடியவளாக ஒருபொழுதும் இருக்க மாட்டாள். வியாபாரம் முக்கியம், கடை முக்கியம், கண்ணி முக்கியங்கிற பேர்ல கடைகண்ணிகளை பார்த்துவிட்டு பெற்றோரை கவனிக்காமல் போனால் அங்கே வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு லாபமாக இருக்காது, மாறாக சோதனையாக இருக்கும். எந்த விஷயத்தை முன்னிறுத்தி பெற்றோர்களை புறம் தள்ளுகிறீர்களோ அதே விஷயம் நாளை உங்களுக்கு பெரும் சோதனையாக மாறி போகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதை நாம் மிக கவனமாக சிந்தனையில் வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் முதியவர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயம். இரண்டாவது, முதியவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டையுமே பார்க்கணுமா இல்லையா? முதியவர்கள் எப்படி நடந்து கொள்ளணும், முதியவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ளணும். முதியவர்களிடத்துல நாம கண்ணியம் சி என்று சொல்லக்கூடாது, அவர்களை விரட்டக்கூடாது, கண்ணியமாக பேசணும், இரக்கம் காட்டணும். இதுவெல்லாம் முதியவர்களிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டிய வழிமுறை. இரண்டாவது, முதியவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, எழுபது வயசு ஆயிடுச்சு, பெண் குழந்தைகள் எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார், பெற்ற எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, நிறை விழுக ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி சொன்னா அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மார்க்கம் நமக்கு அழகான வழிமுறையை அங்கேயும் சொல்லி காட்டுகிறது. தொழுகையில ஓதக்கூடிய அற்புதமான ஒரு சின்ன சூரா, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு என்று ஆரம்பிக்கக்கூடிய சூரா. பெரும்பாலும் எல்லா நபர்களுக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் அந்த சூரா தெரியும். சரி, அந்த சூரா எப்ப இறங்குச்சுன்னா மிகச்சரியாக கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு எண்பது நாட்களுக்கு முன்னால் இறங்கியது. ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகிறதுக்கு எண்பது நாளைக்கு முன்னாடி அந்த சூரா இறங்கியது. அந்த சூறால அல்லாஹ் என்ன சொல்றா? அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் உங்களை வந்து சேர்ந்து விட்டது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, நஸ்ருல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியும் வல் ஃபத்ஹு என்னும் வெற்றியும் உங்களை வந்து சேர்ந்து விட்டது. வரஐத்தன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்கள் கூட்டம் கூட்டமாக மார்க்கத்தில் சேருவதை நபியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே ஃபஸப்பிஹ் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு, அல்லாஹ்வை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள், இந்த ரெண்டும் உங்களிடத்துல இருக்கணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கடைசி காலகட்டத்தில் அல்லாஹ் பேசினான். இதே ஆயத் நம்மை பார்த்து பேசுவதாக இருந்தால் எப்படி பேசும் என்பதையும் நாம் சற்றே கவனிக்க வேண்டும். இந்த சூராவினுடைய முதல் வசனத்தையும் மூன்றாவது வசனத்தையும் நாம் கவனிக்கிறோம். முதல் வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ்வுடைய வெற்றியும் உங்களை வந்து சேர்ந்து விட்டது அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஒரு காலகட்டத்துல சம்பாதிக்கிறீங்க, கஷ்டப்பட்டு ஒரு இருபது வயசுல இருந்து கடைகளுக்கு போறீங்க, கஷ்டப்படுறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, கல்யாண திருமணம் செய்யறீங்க, குழந்தை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். அந்த குழந்தை வளர்ந்து ஆளாகி ஆண் குழந்தையாக இருந்தால் சம்பாதிக்கக்கூடிய எல்லையில வந்து நின்றுச்சுன்னா, அதற்கு பின்னால் நீங்கள் சம்பாதிக்காவிட்டாலும் கூட அந்த குழந்தையின் மூலம் அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு வரும், அல்லாஹுடைய ரிசுக்கு உங்களுக்கு வரும். அப்ப அல்லாஹுடைய ரிசுக்கும் அல்லாஹுடைய உதவியும் அல்லாஹுடைய வெற்றியும் நீங்கள் உழைக்காமல் உங்களை வந்து சேர ஆரம்பிக்கின்ற பொழுது நீங்க என்ன செய்யணும்? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யணும். அதே நேரத்துல அல்லாஹ்விடத்துல நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இதே உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது, அதுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாச்சு, இதற்கு மேல் நாம் யாருக்காக சம்பாதிக்க போகிறோம், சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற சூழ்நிலை வரும்பொழுது, ஓடி ஆட வேண்டிய அவசியம் இல்லை என்று வருகின்ற பொழுது நீங்கள் என்ன செய்யணும்? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யணும், அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடணும் என்று ஒரு மனிதன் கடைசி காலகட்டத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த சூறாவில ரொம்ப அற்புதமாக சொல்லித் தருகிறான். இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும், வயது முதிர்ந்தவர்களுடைய துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முதல் முதலாக நரை வந்துச்சு. அந்த நரையை பார்த்து அல்லாஹ்விடத்துல கேட்பார்கள், யா அல்லாஹ் இது என்ன அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் சொல்லுவான், இந்த நரை என்பது என்னுடைய ஒளி என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, யா அல்லாஹ் இந்த ஒளியை எனக்கு அதிகப்படுத்தி தருவாயாக என்று. இறைவனுடைய ஒளியை தாங்கி இருக்கக்கூடிய, நரையை தாங்கி இருக்கக்கூடிய முதியவர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக கையேந்தி கேட்கக்கூடிய துஆவும் பிறருக்கு செய்யக்கூடிய வாழ்த்தும் இறைவனிடத்திலே முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே முதல் விஷயம், வயதானவர்கள் என்ன செய்யணும்னா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யணும். இரண்டாவது வஸ்தக்ஃபிருஹு, பாவ மன்னிப்பு தேடணும். மூன்றாவது தன்னை சார்ந்த எல்லா நபர்களுக்கும் எல்லா நேரத்திலேயும் நல்ல வார்த்தைகளை சொல்லி துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். தன்னுடைய குழந்தைகளுக்காக எதிரில் வரக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நீ நல்லா இருங்க, உங்களுக்கு அல்லாஹ் வியாபாரத்தை பரக்கத் செய்யட்டும், தொழில்துறையில பரக்கத் செய்யட்டும், நீங்கள் சிறப்பாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், நல்லா இருங்கன்னு சொல்லி நல்ல வாழ்த்துக்களையும் நல்ல வார்த்தைகளையும் முதியவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். காரணம், அவர்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆவாக இருக்கிறது. இப்ப நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது, இந்த வயோதிகம் என்பதை காட்டிலும் அறுதலுல் உமுர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழிகாட்டப்பட்ட கேவலமான ஆயுளை பற்றி கொஞ்சம் கவனிக்கணும். கேவலமான ஆயுளை பற்றியும் நாம் கொஞ்சம் இங்கே கவனிக்கணும். அந்த மாதிரியான நிலை நிறைய நபர்களுக்கு வரும்.
நம்ம பார்ப்போம், நல்லா ஊர்லயே பெரிய நாட்டாம மாதிரி கண்ணியமா கம்பீரமா அற்புதமாக ஊரை வலம் வந்து கொண்டிருப்பார் ஒருவர். ஆனா திடீர்னு வயசாகும், நிறைய நோய்கள் வரும். கடைசியில் என்ன ஆயிரும்னா அவருடைய நினைவு தப்பிவிடும். இடுப்புல கையில் இருக்குதா இல்லையாங்கிறது தெரியாது, ஆடை இருக்குதா இல்லையாங்கிறது தெரியாது. நமக்கு முன்னால் இருந்து பேசுபவர் நம்முடைய மகனா மருமகளா தெரியாது. யார்கிட்ட பேசுறோம், என்ன பேசுறோம், என்ன செய்யறோங்கிறதே தெரியாம அவர் என்ன செய்வாங்கன்னா நினைவு தப்பி போய் நிறைய விஷயங்களை தனக்குள் பேச ஆரம்பித்து விடுவார். இது மாதிரியான நிலை மாற வேண்டும் என்று சொன்னார். இது மாதிரி வயதான காலகட்டத்தில் நமக்கு ஏதாவது இடையூறுகள் வராமல் இருக்கணும்னு சொல்லி சொன்னா நாம் என்ன செய்யணும் என்று கேட்கும் பொழுது ஹஸ்ரத் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யார் ஹஸ்ரத் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லித் தராங்க. அல் குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். குர்ஆன் என்பது உங்களுக்கு வயதோ வயோதிக காலகட்டத்தில் நினைவுகள் மாறாமல் இருப்பதற்கு உதவி செய்யும். நீங்க நூறு வயசானாலும் சரி, நூற்றி இருபது வயசானாலும் சரி, எத்தனை வயதானாலும் நீங்கள் உங்களுடைய நினைவை இழக்க மாட்டீர்கள் குர்ஆனுடைய தொடர்பு இருக்கும் காலமெல்லாம். எனவே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், இமாம்களில் நிறைய நபர்கள் நூறு வயதை தாண்டி இருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு நூத்தி மூணு வயசு, ஹஸரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய சகோதரி அஸ்மா ரலியல்லாஹு நூறு வயசு, ஹஸ்ஸான் இப்னு ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு நூத்தி இருபது வயசு, சல்மானுல் ஃபாரிசி, இப்படி நிறைய நபர்கள், நிறைய சஹாபாக்கள், நிறைய இமாம்கள் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். நல்ல நினைவோடும் தன் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் வாழ்ந்திருக்கிறார்கள். சொந்தமாக தன்னுடைய தேவையை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் நிறைய இமாம்கள், நிறைய சஹாபாக்கள். கவனிக்க வேண்டிய விஷயம், ஆயுள் காலத்தின் கடைசி கட்டத்துல நம்முடைய கண்ணியம் காக்கப்படணும்னு சொல்லி சொன்னா ஒரே வழிதான், அறுதலுள் உமுறை விட்டும் நாம் பாதுகாத்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழிதான், அல் குர்ஆனை மிக கண்ணியமாக மிக நெருக்கமாக நாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது ரொம்ப அழகான விஷயம். அதை எதற்கு ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா ஒரு வரிசை. வாழ்க்கை என்பது அழகான ஒரு வரிசை. அந்த வரிசையில் நமக்கு முன்னால் நிறைய நபர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள், நமக்கு பின்னால் நிறைய நபர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசை எதை நோக்கி செல்லுகிறது என்று சொன்னால் மரணத்தை நோக்கி செல்லுகிறது. மரணத்தை நோக்கிய வரிசையில் நமக்கு முன்னால் செல்பவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள், பின்னால் வருபவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், நாமும் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நகரக்கூடிய இந்த வாழ்க்கை மரணத்தை சென்று முடிகின்ற பொழுது அந்த வாழ்வு கண்ணியமானதாக இருக்க வேண்டும். ஒரு வாழ்க்கை ஒரு ஒரு விஷயத்தினுடைய முடிவை கொண்டுதான் அதனுடைய அங்கீகாரம் என்பது இருக்கிறது. நாம் ஒரு விஷயத்தை எப்படி ஆரம்பிக்கிறோங்கிறது முக்கியம் அல்ல, எப்படி நடந்து கொள்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, எப்படி முடிக்கிறோம் என்பதை பொறுத்து தான் கண்ணியம் இருக்கிறது. எனவே வாழ்வின் கண்ணியம் முதுமையில் பாதுகாக்கப்படணும்னா குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக வயோதிகர்களிடத்தில், வயது மூத்தவர்களிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டிய விஷயத்துல ரொம்ப முக்கியமானதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய வேண்டும். கண்ணியமிக்கவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய தகப்பனார் அவர்களை அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, தன்னுடைய தகப்பனாராகிய ஹஸரத் அபூ குஹாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வரும்பொழுது அபூ குஹாஃபாவுக்கு நிறைய வயசாயிருச்சு, ரொம்ப வயசானவர், குடுகுடு கிழவனாக ரசூலுல்லாஹை பார்க்க வர்றப்ப ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னாங்க? நீங்கள் ஏன் இந்த வயதானவரை சிரமப்படுத்துறீங்க, சொல்லியிருந்தா நான் தேடி வந்து பார்த்திருப்பேனேன்னு சொன்னாங்க. அதுதான் பெரியவர்களுக்கு வயதானவர்களுக்கு தரக்கூடிய கண்ணியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வயதானவர்களுக்கு எப்படியெல்லாம் கண்ணியம் செய்யணும்னு மார்க்கம் சொல்லுது தெரியுமா? ஒரு சபையில் பெரியவர்கள் வந்தால் அவர்களுக்காக எழுந்து நிற்க வேண்டும், அவர்கள் அமர்வதற்கு இடம் தர வேண்டும், அவர்களை பார்த்து சி என்று சொல்லக்கூடாது, கண்ணிய குறைவாக பேசக்கூடாது, அவர்களுக்கு முந்திக் கொண்டு சாலையில் நடக்கக்கூடாது. ரோட்ல நம்ம போயிட்டு இருக்கிறோம், வயசானவங்க முன்னாடி போனா பின்னால் தான் நடக்க வேண்டும். அவசரமாக இருக்கும் பட்சத்துல ஒரு சலாமை அனுமதியை போல ஒரு சலாத்தை சொல்லிவிட்டு அவர்களை நாம் கடந்து செல்ல வேண்டும். அவர்களுக்கு முன்னால் நாம் குரலை உயர்த்தி பேசக்கூடாது. ரொம்ப குறிப்பாக பெற்றோர்களுக்கு முன்னால் நம்முடைய குரலை ஒருபொழுதும் உயர்த்தி பேசக்கூடாது. காரணம், நம்முடைய பேச்சு திறமைக்கே அந்த பெற்றோர்கள் தான் காரணம். அம்மா சொல்லி கொடுத்துதான் நமக்கு பேச தெரியும். அவங்கள்ட்டயே போய் நம்ம பேச்சு திறமை காட்டும் பொழுது அது எவ்வளவு அசிங்கமான ஒரு விஷயமாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சபைகளில் பெரியவர்களுக்கு இடம் தர வேண்டும். அவர்களை முந்திக் கொண்டு நடக்கக்கூடாது, முந்திக் கொண்டு பேசக்கூடாது, முந்திக் கொண்டு எந்த இடத்திலேயும் அவர்களுக்கு நாம் கண்ணிய குறைவாக ஒருபோதும் நடந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். அப்படி நாம் முதியவர்களுக்கு கண்ணியம் செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்ன என்பதை சொல்லி முடிக்கிறேன். ஒருவர் ஒரு நபர் என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னா முதியவர்களை மதிக்கிறார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் முதியவர்களை மதிக்கிறார்களோ அவர்கள் முதுமைக்கு வரும் பொழுது அவர்களை மதிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் உருவாக்குவார். ஒருத்தர் வாலிபத்தில் இருக்கும் பொழுது வயசானவங்களை மதிக்கிறாருன்னு சொன்னா, கண்ணியப்படுத்துறாருன்னு சொன்னா, அவர் வயதாகின்ற காலகட்டத்தில் அவரை மதிக்கக்கூடிய குழந்தைகளை, சிறுவர்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உருவாக்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இந்த ஹதீஸை நம்ம எப்படி பார்க்கணும்னா, நம்ம பெரியவங்களை மதிச்சா பெரியவங்க நம்மளை மதிப்பாங்க, கடைசி காலகட்டத்தில் நம்ம மதிக்கப்படுவோம் என்பது அல்ல, நீண்ட ஆயுள் கொடுக்கப்படும் என்பதை இந்த வசனத்தின் மூலம், இந்த ஹதீஸின் மூலம் நாம் விளங்கிக்கணும். அதாவது வாலிபத்தில் இருக்கக்கூடியவர் வயோதிகத்தை வயோதிகத்தில் இருக்கக்கூடியவரை மதித்தால் அவர் வயோதிகமாகும் வரை வாழுவார் அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸினுடைய நோக்கம். அவர் என்ன செய்வார்? கடைசி வயோதிகம் வரைக்கும் அவருடைய ஆயுள் நீட்டிக்கப்படும், நீட்டிக்கப்படக்கூடிய ஆயுள் கண்ணியமானதாக இருக்கும் என்பதையெல்லாம் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வாழக்கூடிய காலகட்டங்களில் முதியவர்களை மதித்து அவர்களுடைய பிரார்த்தனையை பெற்று வாழும் காலங்களில் நம்மால் எந்த நபர்களுக்கும் எந்த விதத்திலேயும் இடையூறு இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கிற, கண்ணியமான முறையில் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்லதொரு நசீபையும் தௌஃபீகையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.